ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarasarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆற்றோரமாக ஒரு பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வசித்து வருது. எப்பயும் போல் அந்த காட்டுக்கு சிங்கம் தான் ராஜாவாக இருக்குது. இந்த காட்டில் இருக்கிற விலங்குகள்லாம் ஒற்றுமையாக இருக்குது. இந்த சிங்கம் வந்து அவங்கள பத்திரமா பாதுகாப்பாக அது ஒரு அரசாட்சி நடத்திட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அப்போ இந்த மிருகங்கள் எல்லாம் வந்து காட்டில் சந்தோஷமாக பாதுகாப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு உணவு தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கிறாங்க, தண்ணி தேவைப்படும் போது அந்த ஆற்றுல வந்து குடிச்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இந்த ராஜா சிங்கம் நினைக்குது, எனக்கு வயசாயிடுச்சு, அதனால் எனக்கு பின்னாடி எப்படியாவது ஒரு ராஜாவை நான் ஏற்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது நினைக்குது. அப்படி இந்த காட்டை நிர்வகிக்கிற திறமையுள்ள ஒருத்தர்கிட்ட இந்த காட்டை ஒப்படைக்கலான் இருக்கேன். இப்போ நான் அதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். அந்த டெஸ்ட்டில் யார் பாஸ் ஆகுறீங்களோ அவங்க வந்து ராஜாவாகிறதுக்கு தகுதியாவீங்க. அப்போ இந்த சிங்கம்லாம் சொல்கிறாங்க, இல்லை அரசே, காட்டுக்கு எப்போவுமே சிங்கம் தான் ராஜா, அதனால உங்களோட பையன்தான் உங்கள் இடத்துல வந்து ராஜாவாக இருக்க முடியுமே ஒழிய மற்ற எந்த விலங்குகளும் அந்த இடத்துல வந்து ராஜாவாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சேர சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருந்த நரிக்கு இந்த ராஜாவாகணும்னு ஒரு சின்ன ஆசை. உடனே இது என்ன பண்ணுது, ராஜாவோட ஒய்ஃபு சிங்கத்திட்ட போய் காண்டாக்ட் பண்ணுது. காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து ராஜாவாகணும், ராஜா வந்து இப்படி ஓப்பன் சேலஞ்சு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி யார் வந்து நான் வைக்கிற டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் ஆகிறீங்களோ அவங்க தான் வந்துட்டு இந்த நாட்டுக்கு ராஜாவாகிறதுக்கு தகுதி உள்ளவங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நான் ராஜாவாக இஷ்டப்படுறேன், ராஜா வைக்கிற எல்லா டெஸ்ட்லேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக நான் அதை வின் பண்ணுவேன், அதனால எனக்காக நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ராணி சிங்கத்துக்கிட்ட போய் இந்த நரி போய் சொல்லுது. உடனே இந்த ராணி சிங்கமும் அங்கேருந்து வருது, அதை கூட்டிகிட்டு இங்கே வருது. வந்தோடனே ராஜாவே இந்த மாதிரி இவர் என்னோடய ஃப்ரெண்டு, ஸோ அதனால் அவர் வந்து ராஜாவாகணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் என்ன டெஸ்ட்டு வச்சாலும் அதில் இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவார். இந்த ராணி வந்து ரெக்கமெண்ட் பண்ணோடனே இந்த ராஜா சொல்கிறாரு, ஓகே, எல்லாருக்கும் வைக்கிற டெஸ்ட்டை நான் அவருக்கும் வைக்கிறேன், அவர் அவர் பாஸ் ஆனார்னா நான் அவரை வந்து ராஜா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த நரி சொல்லுது, நான் எல்லா டெஸ்ட்டுக்கும் நான் ரெடி, நீங்கள் கொடுக்குற எல்லா டெஸ்ட்லேயும் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் வந்து ராஜாவாகணும், எனக்கு அதில் ஆசை இருக்குதுன்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே வந்து துப்பாக்கி சுடுற ஒரு சத்தம் கேட்குது. ராஜா இந்த நரிக்கிட்ட சொல்கிறாரு, அங்கே ஒரு சத்தம் கேட்குது, அது என்ன சத்தம்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னோடனே இந்த நரி ஓடி போய் அது துப்பாக்கி சுடுற சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து சொல்லுது.
அப்போ இந்த துப்பாக்கி சத்தம் யார் சுடுறாங்க, எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தியா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வேட்டைக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து சொல்லிச்சு. உடனே இவர் சொல்றாரு, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பார்த்தியா, இதோ போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு திரும்ப போய் ஓடி போய் அங்கே பன்னெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து சொல்லுது. அப்போ திரும்ப ராஜா கேட்குறாரு, பன்னெண்டு பேர் இருக்காங்க, எத்தனை துப்பாக்கி அவங்க வச்சிருக்காங்கன்னு பார்த்தியா அப்படின்னோடனே, இதோ அரசே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் ஓடி போய் ஒவ்வொருத்தர் கையிலையும் துப்பாக்கி இருக்கு, ஸோ பன்னெண்டு துப்பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து சொல்லுது. திரும்ப இவர் சொன்னார், அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டோன்னே, இதோ அரசே நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு திரும்ப ஓடி போய் அவங்க கிழக்குல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து பதில் சொல்லுது. திரும்பவும் இந்த அரசர் சொல்கிறாரு, சரி கிழக்குல இருந்து வந்தார், வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வேட்டையாட போகிறாங்க, திரும்ப எங்கே போவாங்களாம், அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னோடனே இதுக்கு ரொம்ப கோவம் வந்தது. இந்த அப்போ இது சொல்லுது, அரசே நீங்கள் வந்து எனக்கு இந்த அரசர் பதவியை கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் என்கிட்ட திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறீங்க, அதனால இது சரியான இதுவே இல்லை அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட சண்டை போடுது. அப்போ இந்த அரசர் சொல்கிறாரு, இல்லை நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அரசே நீங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, என்னை ரொம்ப டயர்டாக்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்த நரி வந்து அரசர்கிட்ட திரும்ப பதில் சொல்லுது. இப்படி இந்த விவாதம் போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த ராஜாவோட பையன் சிங்கம் வருது. அரசே, இந்த பதவிக்கு இருக்கக்கூடிய முழு தகுதியும் உங்கள் பையனுக்கு தான் இருக்குது, அதனால நீங்கள் உங்கள் பையனை தான் அரசனாக்கணும், அவரே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்த அரசர் சொல்கிறாரு, ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவரும் நான் வைக்கிற எல்லா டெஸ்ட்டையும் பாஸ் ஆகணும், அப்படி பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவர் வந்து இந்த அரசராக முடியும் அப்படின்னு சொல்லி அரசர் சொல்லிடுறாரு. ஓகே அப்போ நீங்கள் உங்கள் பையனுக்கும் அந்த டெஸ்ட்டை கொடுங்க, அவர் பாஸ் ஆனார்னா அவரே அரசராக இருக்கட்டும்னு எல்லா மிருகங்களும் ஏகமனதோட ஒத்துக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பியும் துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்குது. உடனே இந்த ராஜா சொல்கிறாரு, மகனே இந்த மாதிரி அங்கே ஒரு சத்தம் கேட்குது இல்லை, அது என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வா. உடனே இந்த இளவரசர் சிங்கமும் போகிறார். போய் கொஞ்ச நேரம் ஆகியும் வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு, எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க, இளவரசர் வருவார் வந்து பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவரை வரவே இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை. அப்போது இந்த நரிக்கு ரொம்ப கொண்டாட்டமாகுது, நான் இதுக்குள்ளே பத்து வாட்டி நான் போயிட்டு வந்திருப்பேன் அரசரே, பாருங்க அரசர் இளவரசர் போனவர் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக கேளனமாக அந்த விஷயத்தை அது வந்து பகிர்ந்துக்குது. அப்போ அந்த அரசர் சிங்கம் சொல்கிறாரு, வெயிட் பண்ணு, ரொம்ப அவசரப்படாத, வரட்டும் அவர் வரட்டும் வருவார், வந்ததுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட என்னன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த அரசர் சிங்கம் சொல்லிடுது. இப்படி அவங்க பேசிகிட்டே இருக்கும்போது ரொம்ப நேரம் க பொறுத்து எல்லாரோட பொறுமையும் போனதுக்கப்புறம் இந்த இளவரசர் சிங்கம் அங்கேருந்து மெதுவாக வருது. வந்தோடனே இந்த அரசர் கேட்குறாரு, மகனே ஏன் இவ்வளோ நேரம், அங்கே என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொன்னோம். அரசரே, அங்கே பன்னெண்டு வேட்டைக்காரங்க வந்திருக்காங்க, ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒவ்வொரு துப்பாக்கி இருக்குது. அவங்க இன்னைக்கு நைட்டு நம்மளோட காட்டில் வந்து வேட்டையாடுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கீழ்த்திசையிலேருந்து வந்திருக்காங்க, வேட்டையாடி நிறைய மிருகங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் நான் அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்கள தந்திரமாக பேசி வேறு காட்டுக்கு நான் அனுப்பிச்சி வச்சுட்டேன். அப்போ அவங்க என்னை வந்து ரொம்ப துரத்துனாங்க, நிறைய துப்பாக்கி வச்சு சுட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் தப்பி நான் இங்கே வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆனாலும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்கள நம்ம காட்டை விட்டு அடுத்த காட்டுக்கு டைவர்ட் பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் இங்கே வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த இளவரசர் சிங்கம் சொல்லுது. இப்படி சொன்னோடனேயும் அந்த அரசர் சிங்கம் வந்து ரொம்ப பெருமிதத்தோட, பற்றியா என் பையனை எவ்வளோ அழகாக வந்துட்டு ஒரே வாட்டி போய் எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணதும் இல்லாமல் நம்ம காட்டுக்கு வர இருந்த ஆபத்தை நீக்கி போராடி அவங்கக்கிட்ட இருந்து தப்பி வந்திருக்கிறாரு. நீ என்ன பண்ண, ஒவ்வொரு வாட்டியும் நீ போய் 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 பார்த்துட்டு வந்த, ஸோ உனக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னோடனே இந்த நரி வந்து ரொம்ப வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு, ஆமாம் அரசு, எனக்கு வந்து அந்த திறமை இல்லை, ஆனால் கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு தான் அந்த திறமை இருக்குது, அதனால அவரே வந்து அரசராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகமனதோட அந்த இளவரசர் சிங்கத்தை காட்டுக்கு ராஜாவாக்குறாங்க எல்லா மிருகங்களும் சேர்ந்து. இந்த ராஜாவுக்கு அவரோட பையனை பற்றி தெரியும், அவர் பையனால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ராஜாவாக இருக்கிறதுக்கு தகுதி இருக்குன்னு தெரியும். ஆனாலும் அவராக அந்த பதவி அவருக்கு தூக்கி கொடுத்துடாம அவர்கிட்ட இருக்க திறமைக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அதில் அவர் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த பதவியை அவர் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்குள்ளே இந்த நரி என்ன பண்ணுது, ரொம்ப அந்த பதவிக்கு ஆசைப்படுது. அந்த இளவரசர் போயிட்டு வரதுக்குள்ளே ரொம்ப நக்கல் பண்ணுது, கேலி பண்ணுது. இப்படி நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தகுதியே இல்லைன்னா கூட அவங்க அந்த இடத்துக்கு ஆசைப்படுவாங்க. தகுதி இருக்கிறவங்கள பார்த்து ஏளனம் செய்வாங்க. பட் நமக்கு தூரத்தில் நின்று பார்க்கும்போது அது நமக்கு தெரியும், நல்லாவே அதை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அது வந்து நமக்கு சம்டைம்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக கூட இருக்கும். உங்களுக்கு தகுதியே இல்லாதப்ப கூட இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்றது கூட இன்ட்ரெஸ்டிங்காக கூட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆட்களை, சம்பவங்களை நீங்கள் கடந்து வந்திருந்தால் அது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.